Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தொழிற்சங்க நடவடிக்கை தயாராகும் வைத்திய தொழில் வல்லுநர்கள். ராஜபக்ச குடும்பத்திலிருந்து மற்றுமொருவர் விசாரணைக்கு அழைப்பு. பல்கலைக்கழக பகடிவதைகளுக்கு முற்றுப்புள்ளி கல்வி அமைச்சின் அதிரடி முடிவு. கற்குகையில் கண்டெடுக்கப்பட்ட பெண்ணின் சடலத்தால் பரபரப்பு. முகக்கவசம் அணிவது தொடர்பில் வெளியான புதிய தகவல். வங்கியில் பணியாற்றும் பெண் அதிகாரிகளின் மோசமான செயல், பல கோடி ரூபாய் மோசடி. கொட்டி தீர்க்கப் போகும் மழை, மக்களே அவதானம். யாழில் மீட்கப்பட்ட பெருந்தொகை ஆபத்தான பொருள், தப்பியோடிய சந்தேக நபர். தொடர்வென விரிவான செய்திகள். பதவி உயர்வு மற்றும் இணை சுகாதார பட்டதாரிகளின் ஆட்சேர்ப்பு தொடர்பான பிரச்சினைகள் உள்ளிட்ட 5 கோரிக்கைகளை முன்வைத்து தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடவுள்ளதாக நிறைவுகான் வைத்திய தொழில் வல்லுநர் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் நாளை காலை 8 மணி முதல் இந்த தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்படவுள்ளதாக அதன் பொதுச் செயலாளர் தானக தர்ம விக்ரம தெரிவித்துள்ளார். அதன்படி கலந்துரையாடலின்றி வேலைநிறுத்தத்தை கைவிட நடவடிக்கை எடுக்கப்படாது என்றும் நிறைவுகான் வைத்திய தொழில் வல்லுநர் ஒன்றியம் வலியுறுத்தியுள்ளது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச வாக்குமூலம் வழங்குவதற்காக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளார். சசீந்திர ராஜபக்ச சமல் ராஜபக்சவின் மகனாவார். கடந்த கால அரசாங்கத்தில் இடம்பெற்ற ஊழல்கள் முறைகேடுகள் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான அரசாங்கம் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பகடிவதைகளுக்கு எதிராக செயலணி ஒன்றை அமைக்க நடவடிக்கை எடுத்து வருவதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், 1978 16ஆம் இலக்க பல்கலைக்கழக சட்டத்தின் கீழ் நாட்டில் அமைந்துள்ள 17 பல்கலைக்கழகங்களில் எந்த பல்கலைக்கழகத்திலும் பகடிவதைகள் தடை சட்டத்தின் கீழ் கடந்த 5 வருடங்களில் எவ்வித வழக்கும் தொடரப்படவில்லை. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவால் வெளியிடப்பட்டுள்ள பகடிவதைகள் மற்றும் ஆண் பெண் சமத்துவம் தொடர்பான துன்புறுத்தல்கள் சம்பந்தமாக சுற்று நிரூபத்தை முழுமையாக மறுசீரமைப்புக்கு உள்ளாக்கி அதில் உள்ள குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதற்கு யோசனைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அத்துடன் முறைப்பாட்டு செயற்பாட்டு பொறிமுறையை மிகவும் பலப்படுத்துவதற்கு யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளன.
இப்போதுள்ள துரித தொலைபேசி இலக்கத்தை 24 மணி நேரமும் செயல்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. அத்துடன் சகல பல்கலைக்கழகங்களிலும் இடம்பெறும் பகிடிவதைகளுக்கு எதிரான செயலணி அமைத்து ஆண் பெண் சமூக சமத்துவ குழுவின் கீழான இணைக்குழுக்களின் ஊடாக வலையமைப்புகளை உருவாக்கி எந்தவொரு பகிடிவதை தொடர்பான தகவல் கிடைத்தவுடன் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவிக்கும் பொறிமுறைகள் தயாரிக்கப்பட்டுள்ளன. இவற்றை செயற்படுத்துவதற்காக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் விசேட குழு ஒன்றும் அமைக்கப்பட்டுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். மொனராகலையில் தொம்பகவெல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நுகககிவுல பிரதேசத்தில் உள்ள வனப்பகுதியில் அமைந்துள்ள கற்குகையிலிருந்து நேற்று பெண்ணொருவரின் சடலம் மீட்கப்பட்டதாக தொம்பகவெல போலீசார் தெரிவித்தனர். தொம்பகவெல நுககிவுல பிரதேசத்தைச் சேர்ந்த 52 வயதுடைய பெண்ணொருவரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இவர் கடந்த 2ஆம் திகதியிலிருந்து காணாமல் போயுள்ளதாக தொம்பகவெல போலீசார் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்று கிடைத்துள்ளது. இதனையடுத்து போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் காணாமல் போன பெண்ணின் சடலம் வனப்பகுதியில் அமைந்துள்ள கற்குகையிலிருந்து மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இது கொலையாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். சடலமானது சியம்பலாண்டுவ வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்வது தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை தொம்பகவெல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கொரோனா வைரஸ் உள்ளிட்ட நோய்கள் குறித்து தேவையற்ற அச்சத்தை ஏற்படுத்த வேண்டிய அவசியமில்லை என்று சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த நாட்களில் டெங்கு, சிகுன்குனியா, இன்ஃபுளுவன்சா மற்றும் கொரோனா நோயாளிகளின் எண்ணிக்கையில் சிறிது அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக அமைச்சின் செயலாளர் குறிப்பிட்டார். இருப்பினும் இது ஒரு தொற்று நோய் நிலைமை அல்ல என்று அமைச்சின் செயலாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். உங்களுக்கு வைரஸ் சுவாச நோய் இருந்தால் அது மற்றவர்களுக்கு பரவாமல் தடுக்க முகக்கவசம் அணிவது நல்லது. முகக்கவசம் அணிய வேண்டும் என்று அறிவித்தலால் சிக்கல் நிலைமை உருவாகலாம். நாம் ஏதாவது ஒன்றை பற்றி பொதுமக்களுக்கு தெரிவிக்க வேண்டுமெனில் நாங்கள் தயங்க மாட்டோம். முகக்கவசங்களை அணிய வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் அதனை அணிய வேண்டும் என்று நாங்கள் குறிப்பிடுவோம். ஆனால் இந்த நேரத்தில் அது அவசியமில்லை என்பது தெளிவாகிறது. இது சாதாரணமாகிவிட்டது. எனவே பெரிய அளவிலான சிக்கல்கள் மற்றும் இறப்புகள் ஏற்படும் சூழ்நிலை இனி இல்லை என தெரிவிக்கப்படுகிறது.
உள்ள அரசு வங்கியில் குறைந்த மதிப்புள்ள தங்கப் பொருட்களை அடகு வைத்து கிட்டத்தட்ட 10 கோடி ரூபாய் மோசடி செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டில் 3 பெண் அதிகாரிகளை குற்றப்புலனாய்வு பிரிவு கைது செய்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்களில் ஒரு உதவி அதிகாரி மற்றும் 2 இடைநிலை நிர்வாக அதிகாரிகள் உள்ளடங்குகின்றனர். குறைந்த மதிப்புள்ள தங்கப் பொருட்களை வங்கியில் அடமானம் வைத்த பின்னர் 3 சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டனர். அடமான பத்திரங்களில் போலி கையொப்பங்களை பயன்படுத்தி மூவரும் பல கோடி ரூபாய் மோசடி செய்துள்ளனர். குற்றப்புலனாய்வு பிரிவின் நிதி புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த முறைப்பாட்டை தொடர்ந்து நடத்தப்படும் விசாரணையில் இந்த விடயம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. உதவி பணியாளர் அதிகாரியாக பணியாற்றிய 36 வயது பெண் பாணந்துறையில் உள்ள அவரது வீட்டில் கைது செய்யப்பட்டார். மேலும் 37 வயது இளைய நிர்வாக அதிகாரி ஒருவர் தலத்தலாவ வீதியில் உள்ள அவரது வீட்டில் வைத்து கைது செய்யப்பட்டார். 36 வயதான மற்றும் ஒரு அதிகாரி பாணந்துறை விகார வீதியில் உள்ள அவரது வீட்டில் வைத்து கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர்கள் பொது சொத்து சட்டத்தின் கீழ் நீதிமன்றங்களில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளனர். மேலும் குற்ற புலனாய்வு துறையின் நிதி புலனாய்வு பிரிவு விசாரணைகளை நடத்தி வருகிறது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இவ்வாறு தெரிவித்துள்ளது. அதற்கமைய ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேற்கு மற்றும் தெற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் மிதமான பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. வடமராட்சி துன்னாலை பகுதியில் 15 லிட்டர் கசிப்பு மீட்கப்பட்டுள்ளதுடன் அதனை எடுத்துச் சென்றவர் தப்பிச் சென்றுள்ளார். புதன்கிழமை துன்னாலை பகுதியில் காங்கேசந்துறை பிராந்திய குற்றத்தடுப்பு பிரிவினர் திடீர் சுற்றி வளைப்பினை மேற்கொண்டிருந்தனர். இதன்போது துன்னாலை பகுதியில் மோட்டார் சைக்கிளில் ஒன்றில் கசிப்பினை எடுத்துச் சென்ற ஒருவரை மறிக்க முற்பட்ட போது கசிப்பு காலனியை வீசிவிட்டு அவர் தப்பிச் சென்றுள்ளார். மீட்கப்பட்ட கலனில் இருந்து 15 லிட்டர் கசிப்பினையும் காங்கேசன்துறை பிராந்திய குற்றத்தடுப்பு பிரிவினர் நெல்லியடி போலீஸ் நிலையத்தில் பாரப்படுத்தியுள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.